இப்போ காவேரி ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. ஸோ வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்காக வந்து விஜய் பண்ணியிருக்காரு, நம்ம ஃபேமிலிக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாரு, வெண்ணிலா விஷயத்தை அவர்கிட்ட மறைக்க முடியாது, கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டே வந்து படுத்திருக்காங்க. கண்டிப்பாக வெண்ணிலா மேலே ரொம்ப பாசம் இருக்கனால நம்மளை பிரிஞ்சிருவார், வெண்ணிலா தான் ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்லாம் அழுதுட்டே படுத்திருக்காங்க. எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து ராகினி கேட்குறாங்க, என்ன விஜய் எல்லாத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னோடனே, நான் இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே வெண்ணிலாவை பார்க்க ஒரு பக்கம் போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே எங்கே காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட கேட்கும்போது கோயிலுக்கு எங்கேயும் போயிருப்பா அப்படின்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இன்னும் காணோம் அப்படின்னு ஒரு பக்கம் வீடியோ கால் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஐயோ வீடியோ கால் பண்ணுறாரு, நம்ம மாட்டிக்கோமே, ஹோமில் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வழியாக எடுத்து சமாளிச்சிடறாங்க, வெளியில் இருக்கேன் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஹோமில் போய் வெண்ணிலாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா யார் நீங்கள் திடீர்னு கேட்குறீங்கன்னா என்னோட ரிலேஷன் தான், இவ்வளோ நாளாக வந்து அவங்கள காணோம் நாங்கள் தான் தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வர, இன்னொரு பக்கம் திரும்பவே ராகினி போயிட்டு உன்னால தான் எல்லாமே நடக்க போகுது, கண்டிப்பாக விஜய் வந்து வெண்ணிலாவை ஏற்றுட்டு வெளியில் விரட்டி விட்டுருவான் காவேரியை, காவேரி ஆட்டம் க்ளோஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அஜய்க்கு ரொம்ப thank பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாத்துக்காரும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து வெண்ணி காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக தான். ஸோ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எங்கே போனால் காவேரி இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹக் பண்ணுறதுக்காக போகிறாரு நம்ம விஜய். காவேரி கிட்ட பார்த்தா பக்கத்துலேயே வெண்ணிலா. வெண்ணிலாவை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே அப்செட், என்ன எப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாரு, எப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சத்தத்தில் வந்து பாட்டி தாத்தா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, எப்படி இந்த மாதிரி வந்தோன்னா அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி பழசு எல்லாமே மறந்து போச்சு, அதனால தான் உன்னை தேடிட்டு வரல அப்படின்னோடனே வெண்ணிலா ஓடி வந்து நம்ம விஜய் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து காவேரி விலகி போயிடுறாங்க. சரி இங்கே என்ன காவேரி எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கப்ப உடனே பாட்டி சொல்கிறாங்க, எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது, நீ வந்து காவேரி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது காவேரி எங்கே போயிடுவா, எங்கேயும் போக மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்லாம் பேசும்போது அப்போ வந்து ராகினி சொல்கிறாங்க, அதான் வெண்ணிலா வந்துட்டாலே இனிமே உனக்கு எதுக்கு காவேரி, முதல்ல அவளை இது பண்ணிவிட்டு வெண்ணிலாவை நீ ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி கேட்ட நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, நீ பேசாமல் கொஞ்ச நேரம் வாய் மூடுறியா, நானே பயங்கர அப்செட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் விஜயோட மனசு அந்த காவேரிகிட்ட தான் இருக்குது. இப்போ எப்படி வந்து நிவின்ட்ட இருந்து அப்படியே ஃபுல்லாக விலகி காவேரி வந்துட்டாங்களோ அதே மாதிரி வெண்ணிலாட்ட இருந்து ஃபுல்லாக விலகி விஜய் வந்துட்டு திரும்பவுமே விஜய் அண்ட் வெண்ணிலா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சீக்கிரமே வந்து வெண்ணிலாவே அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தாலும் விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சு வெண்ணிலா வந்து விலகி போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் அப்கமிங்கில் கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.